எப்பவும் ஒரே மாதிரி தோசை இட்லின்னு செஞ்சு சாப்பிடாம இது போல் வித்தியாசமாக ஆரோக்கியமாக செஞ்சு சாப்பிடுங்க. இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ டின்னராகவோ ரெடி பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஸ்நாக்ஸ் டைமில் ஸ்நாக்ஸாக கூட ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபியை செய்கிறதுக்கு ஒரு கிலோ கம்பு கிழங்கு வாங்கிக்கோங்க. கம்பு கிழங்குனா மரவள்ளி கிழங்கு தான். கிழங்க நல்லா சுத்தமாக கழுவிட்டு கிழங்கோட மேல் பகுதியில் இந்த மாதிரி கத்தியால் லைட்டாக கீறி விட்டுக்கோங்க. கீறி விட்டுட்டு அந்த தோலை இந்த மாதிரி இலக்கி விட்டுட்டு கையால் உரிச்சி எடுத்துருங்க. கிழங்கோட தோலை உரிச்சி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ நான் ரெண்டு கிழங்கோட தோலையும் உரிச்சி எடுத்தாச்சு. இனி நாம் இதை கட் பண்ணிடலாம். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணியை எடுத்து வச்சுட்டு கத்தியால் இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப வண்ணமாகவும் இல்லாமல் ரொம்ப ஒல்லியாகவும் இல்லாமல் இது போல் கட் பண்ணிக்கோங்க. இது போல் கட் பண்ணிங்கன்னா கிழங்குக்கு நடுவில் இருக்கிற வேர் வந்து தனியாக வந்துடும். இப்போ இது போல் எல்லாத்தையுமே கட் பண்ணதுக்கு அப்புறமா கிழங்க நல்லா கழுவிக்கோங்க. பாருங்கள், ரொம்ப வண்ணமாகவும் இல்லை ஒல்லியாகவும் இல்லை, இந்த சைஸுக்கு கட் பண்ணிக்கோங்க. இப்போது கட் பண்ணி வச்சுருக்க கிழங்கு எல்லாத்தையுமே ஒரு குக்கரில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த கிழங்கு வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு கிழங்கும் தண்ணியும் சமமாக இருக்கிற மாதிரி தண்ணியும் சேர்த்துட்டு குக்கரை மூடிட்டு நாலு விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. குக்கரில் வேக வைக்க விருப்பம் இல்லாதவங்க நார்மலாக உள்ள பாத்திரத்தில் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ நாலு விசில் வந்துட்டு ப்ரெஷரும் தானாக ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா திறந்துருக்கேன். பாருங்கள், கிழங்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ கிழங்குல இருக்கிற எக்ஸ்ட்ரா தண்ணி எல்லாத்தையுமே வடிச்சிட்டு இந்த கிழங்கை லைட்டாக ஆற விட்டுடுங்க. இப்போது ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு நல்லா செவக்க பொரிச்சுக்கோங்க. இது கூட ரெண்டு வத்தலை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பத்துலேருந்து பதினஞ்சு உள்ளியை இது போல் நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த உள்ளி வந்து லைட்டாக செவந்து வரணும், அது வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, உள்ளி நல்லா செவக்க வதங்கியாச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல கிழங்கு, அது எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த கிழங்கு எல்லாத்தையுமே இந்த தாளிப்பு கூட மிக்ஸ் ஆகுற மாதிரி மிதமான தீயில வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கிழங்குக்கு எக்ஸ்ட்ரா உப்பு எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம வேக வைக்கும்போது சேர்த்துருந்த உப்பே கரெக்டாக தான் இருக்கும். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இது கூட ஒரு கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காயோட அளவு உங்கள் விருப்பம் தான், கூடுதலாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கலாம். தேங்காயும் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ இதை நீங்கள் ஒரு நிமிஷத்துக்கு வதக்குனதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட வேண்டியது தான்.
கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கிழங்க இது போல் ரெடி பண்ணிவிட்டு மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்பு சாப்பிடாதவங்க இது கூட சிம்பிளாக சீனி போட்டு நீங்கள் சாப்பிட்டாலும் கூட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.